Good morning students, இன்னைக்கு நியூ லெசன் ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay miss. ஏய் டாக், எதுக்குடா இவ்வளோ பயந்து போயிருக்க?
இல்லடா, மேம் வேற இன்னைக்கு டெஸ்ட் சொல்லியிருக்காங்களா, அதனால தான் நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன். நான் நான் வேற சுத்தமா படிக்கவே இல்லை. நீ படிச்சிருக்கியாடா?
ம் நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன். சரி, இன்னைக்கு டெஸ்ட் வைக்காம இருக்கணும்னா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், கேட்குறியா?
ஏ ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, சொல்லுடா சொல்லுடா.
நீ மேமே ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தேன்னா இன்னைக்கு டெஸ்ட் வைக்கிறதே மறந்துடுவாங்க.
ஓகேடா, நல்ல ஐடியாடா இது.
ஏய் டாக், என்ன அங்கே பேசிக்கிட்டே இருக்க அப்பத்துலேருந்து?
மேம் மேம் இன்னைக்கு டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா மேம்? அதை பற்றி தாங்க மேம் அவங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ ரிங்கி, நீ அமைதியாவே இருக்க மாட்டியா? மேமே மறந்து போயிருக்காங்க, நீ வேற ஞாபகப்படுத்துறியா?
நான் இருக்கும்போதே இவ்வளோ வயலண்ட்டாக பேசுறியா நீ? இரு, அடி பின்னிடுறேன் உன்னை.
மேம் மேம் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் மேம்.
ஓகே ஓகே, சீக்கிரம் வா. சரி ஓகே, இப்போ டெஸ்ட் வைக்கலாமா?
மேம் மேம் எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் மேம்.
என்ன சம்ஸில் ஒரு டவுட்டா? உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா. கேள்ப்பா கேள்ப்பா.
நீங்களும் இப்படிதான் சின்ன வயசுல எல்லார்கிட்டயும் டவுட் கேட்டுட்டே இருப்பீங்களா மேம்?
இப்போ ரொம்ப முக்கியம், போய் டெஸ்ட் எழுது போ.
மேம் மேம்
இப்போ என்னடா வேணா?
நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரணும் மேம்.
போயிட்டு சீக்கிரமா போ. இவனால் என்னால் டெஸ்டே வைக்க முடியல, இந்த பீரியடே முடிஞ்சிடும் போல இருக்கு. ஓகேவா, இப்போ வைக்கலாமா?
மேம் மேம்
இப்போ என்னடா வேணும்?
இங்கு காலி ஆயிடுச்சுங்க மேம்.
போங்க, பெல்லே அடிச்சிட்டாங்க, நான் டெஸ்டே வைக்க மாட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் உங்கள் கிளாஸ்க்கே வர மாட்டேன், என்னை வந்து கூப்பிடாதீங்க யாரும்.
ஏ தண்டனக்கா, ஜாலி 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 ஜாலி.
ஏ டாக், ஏன்டா இப்படி பண்ற நீ? பார், உன்னால மேம் கோவமா போயிட்டாங்க. எப்படி இப்போ அவங்களை கூப்பிடுறது?
உனக்கு என்ன இப்போ டெஸ்ட் கேன்சல் ஆயிடுச்சுல, போய் உட்கார் போ அமைதியா.
ஓகே ஓகே, எனக்கும் சந்தோஷம்தான்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இங்கிலீஷ் மிஸ் வரலையாம், அதனால மேக்ஸ் மிஸ்ஸே திரும்ப வர போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரூமில் பேசிட்டு இருக்காங்கடா.
நெக்ஸ்ட் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிக்க பார்ட் டூவில் பார்க்கலாம். Guys, fifteen K subscribers reach பண்ணால் அதுக்கப்புறமா ஃபோர் மில்லியன் வியூஸ் வந்தால் நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணுவேன். Thank you.